ஸ்ரீமதே ராமானுஜாய நம. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரிய திருமொழி 9ஆம் பத்து 7ஆம் திருமொழி 5வது பாசுரம். மஞ்சுதோய் வெண்குடை மன்னராய் வாரணம் சூழ வாழ்ந்தார் துஞ்சினார் என்பதோர் சொல்லை நீ துயரெனக் கருதினாயேல் நஞ்சுதோய் கொங்கை மேல் அங்கை வாய் வைத்து அவள் நாளை உண்ட மஞ்சனார் வல்லவாழ் சொல்லுமா வல்லையாய் மருவு நெஞ்சே. மஞ்சுதோய் வெண்குடை மன்னராய் வாரணம் சூழ வாழ்ந்தார் துஞ்சினார் என்பதோர் சொல்லை நீ துயரெனக் கருதினாயேல் நஞ்சுதோய் கொங்கை மேல் அங்கை வாய் வைத்து அவள் நாளை உண்ட மஞ்சனார் வல்லவாழ் சொல்லுமா வல்லைவாய் சொல்லுமா வல்லையாய் மருவு நெஞ்சே. மஞ்சுதோய் வெண்குடை, மஞ்சுன்னா மேகம், மேகத்தை தொடுற மாதிரி பெரிய வெண்குடையில் இருக்கார். பெரிய ராஜா, அவருடைய கொடை அவ்வளோ அவசரம் வெண்குடை, செங்கொற்ற குடைன்னெலாம் சொல்லுவாங்க பாருங்க, அந்த வெண்குடை அது மஞ்சுதோய் வெண்குடை. அப்படி மன்னராய் வாரணம் சூழ வாழ்ந்தார். அப்படி மிக உயரமான வெண்கொற்ற குடையை வைத்து கொண்டு மன்னராக யானைகள் சூழ, வாரணம்னா யானை, யானைகள் சூழ்ந்த பிரமாதமாக வாழ்ந்தார் அவர். ஆனால் துஞ்சினார் என்பதே, அவரும் இறந்து பட்டார் என்கிற இந்த வார்த்தை சொல்லினார் துஞ்சினார் என்பதோ சொல்லை நீ துயரெனக் கருதினாயல். ஐயோ, அவர் பெரிய ராஜாவாக இருந்தாரே, அவரும் இறந்து விட்டார் என்கிற வார்த்தை உனக்கு நீ துயர் என கருதினாயல். அடடே, எவ்வளோ பெரிய துயரம் இது அப்படின்னு நீ வருத்தப்பட்டேன்னா அதுதான் அர்த்தம். மஞ்சுதோய் வெண்குடை மன்னராய் வாரணம் சூழ வாழ்ந்தார் துஞ்சினார் என்பதோ சொல்லை நீ துயரென கருதினாயேல். என்ன பண்ணணும்? நஞ்சுதோய் கொங்கை மேல் அங்கை வாய் வைத்து அவள் நாளை உண்ட பூதனையை சொல்கிறார். பூதனை எப்படி கண்ணனை கொல்றதுக்கோசரம் விஷம் தடவிய கொங்கையோடு வந்தாள், மார்பகத்தோடு வந்தாள். அதான் நஞ்சுதோய் கொங்கை மேல் அங்கை வாய் வைத்து, குழந்தை பால் சாப்பிட்ற போது அந்த ஸ்தனத்தையும் பிடிச்சிக்கும். அது மாதிரி தான் சின்ன குழந்தையா கண்ணன் வந்து அவளுடைய மார்பகத்தையும் பிடித்துண்டு வாயையும் வச்சான். அங்கை வாய் வைத்து அவள் நாளை உண்ட அவளுடைய நஞ்சு தடவிய மார்பகத்தின் வழியாக அவளுடைய உயிரையும் உண்ட கண்ணன். அப்போ தான் இப்படிலாம் சொல்கிறார். அழகாக இருக்க பாருங்க. நஞ்சுதோய் கொங்கை மேல் அர்த்தம் ஆறுது உங்களுக்கு. விஷம் தடவிய மார்பகத்தின் மேல் அங்கை வாய் வைத்து அழகான தன்னுடைய கையை வைத்து வாயையும் வைத்து அவள் நாளை உண்ட, அவளோட நாள்னா அவளுடைய உயிரையும் உண்ட வாழ்நாளையும் உண்ட மஞ்சனார் வல்லவாழ். சில புஸ்தகத்தில் மைந்தனார் அப்படின்னு இருக்கும். மஞ்சனார் அர்த்தம் என்னன்னா எப்பொழுதும் யுவாகுமார், எப்பொழுதும் யுவனாக இருக்கிற சுவாமி, எப்பொழுதுமே அவனுக்கு மூப்புங்கிறதே கிடையாது. அதனால் மஞ்சனார் அல்லது மைந்தனார்னு சில புஸ்தகத்தில் இருக்குது. மைந்தனார் வல்லவாழ், அவர் வாழ்கின்ற அவர் நித்தியவாசம் செய்கின்ற திருவல்லவாழ் என்று சொல்லுமாறு உன்னை வளப்படுத்தி கொள் நெஞ்சமே. அதான் அர்த்தம், வேற ஒன்றும் இல்லை. நஞ்சுதோய் கொங்கை மேல் அங்கை வாய் வைத்து அவள் நாளை உண்ட மஞ்சனார் வல்லவாழ் சொல்லுமா வல்லையாய் மருவு நெஞ்சே. வல்லையாய் மருவு அப்படின்னா வலிமை உடையவனாக நெஞ்சே ஆசைப்படு அப்படின்னு அர்த்தம். அதாவது திருவல்லவாழ் என்று சொல்வதற்கான வல்லமை உடையவனாக ஆவதற்கு ஆசைப்படு நெஞ்சே அப்படின்னு சொல்கிற இது நமக்கும் சொல்கிறாருன்னு புரிஞ்சுக்கலாம். பாசுரம் படிக்கலாமா? மஞ்சுதோய் வெண்குடை மன்னராய் வாரணம் சூழ வாழ்ந்தார் துஞ்சினார் என்பதோர் சொல்லை நீ துயரெனக் கருதினாயேல் நஞ்சுதோய் கொங்கை மேல் அங்கை வாய் வைத்து அவள் நாளை உண்ட மஞ்சனார் வல்லவாழ் சொல்லுமா வல்லையாய் மருவு நெஞ்சே. ஸ்ரீமதே ராமானுஜாய.